கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டிசம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் வக்ரகதியில் திரும்புகிறார். செவ்வாய் பகவானின் வக்ரப்பெயர்ச்சி காரணமாக டிசம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது. சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு வக்ரநிலையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கும் போது என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு பகைகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாயின் பார்வையில் சனி பகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் பகவான் வக்ரநிலைக்கு திரும்பி இருப்பதால் சாதகமான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக செவ்வாய் பகவான் கருதப்படுகிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் துரிதமாக அதிவிரைவாக சிறப்பாக வெற்றிகரமாக நடக்க வேண்டுமென்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பணிகளில் சற்று மந்தநிலை ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. ஏனெனில் செவ்வாய் பகவான் வக்ரநிலையில் திரும்பியிருப்பதால் பல பணிகள் துரிதமாகவும் தடை தாமதங்கள் இல்லாமலும் செய்து முடிக்க முடியாமல் பொறுமையாக நடைபெறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. எனவே மிக பொறுமையாக நடைபெறுகிறது என்று எண்ணி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பொறுமையாக நடைபெற்றாலும் அவ்வாறான காரியங்கள் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறப்பான மாறுதல்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கும். எனவே மிகப்பெரிய அளவிலான தாமதங்கள், தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாக இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உருவாகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் பூமாதேவியின் அருள் பெற்றவர். பூமிகாரகன், மங்களகாரகன், நவக்கிரகங்களின் சேனாதிபதி, தளபதி, உத்வேககாரகன், சகோதரகாரகன், விளையாட்டுகாரகன் என பல்வேறு விதங்களில் சிறந்த திகழ்கிறார். பல்வேறு விதங்களான துறைகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை அபரிவிதமாக செவ்வாய் பகவான் செலுத்துகிறார். இப்படிப்பட்டவர் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு கர்மாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பல்வேறு விதங்களான துறைகளில் தன்னுடைய அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் செலுத்தக்கூடிய இந்த நேரத்தில் வக்ரநிலைக்கு திரும்பி இருந்தாலும் உடன்பிறந்தவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தையும் உடனுக்குடன் தீர்க்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையில் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்வதாலும் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் ஏற்படுத்தாது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் போன்ற இரண்டு கிரகங்களை தவிர சிறப்பான பார்வைகளை பெற்றவரென்று சொன்னால் அது செவ்வாய் பகவான் மட்டும்தான் என்று துல்லியமாக சொல்லிவிட முடியும்.
ஏனெனில் நவகிரகங்களிலேயே இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வைகள் உண்டு. அந்த விதத்தில் பார்க்கின்றபோது செவ்வாய் பகவானுடைய பார்வை மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் மற்றும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானம் போன்றவற்றிற்கு கிடைக்கிறது. முக்கியமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பகவான் பலமாக பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் செவ்வாய் பகவானை பார்க்கிறார். செவ்வாயும் சனியும் நேருக்கு நேர் பார்த்து கொள்வது என்பது உங்களுக்கு சாதகமான நன்மைகளை கொடுக்காது என்றுதான் கருதப்படுகிறது. எனவே இந்த தருணங்களில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் என்பதை சனியும் செவ்வாயும் அறிவுறுத்துகின்றனர். ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்கு செவ்வாய் பகவானுடைய பார்வை கிடைப்பதால் இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், வண்டி வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் ஐந்து ஆண்டுகளில் இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். மேலும் புதிய நல்லபல சொத்துக்களை அதிரடியாக வாங்குவதற்கான சூழ்நிலைகளும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் விளக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். வீடியோவை தொடர்வதற்கு முன் தயவு செய்து வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்குள் சென்று அதில் கொடுக்கப்பட்டுள்ள பிராடக்ட் லிங்குகளை தொட்டு பார்த்து உபயோகமாக இருந்தால் ஆர்டர் செய்து வாங்கி பயன்பெறுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர், லைக், கமெண்ட் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பன்னிரண்டாம் இடத்தையும் செவ்வாய் பகவான் பார்க்கிறார். அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் உங்களுடைய சிறிய முயற்சியிலேயே பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும் என்பதை ராசிக்கு ஆறாம் இடத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். ராசிக்கு ஆறாமிடமான செவ்வாய் பகவானுக்கு யோகஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், தடைதாமதங்கள், சிரமங்கள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சுப நிகழ்வுகள் தங்குதடை இன்றி மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. திடீர் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப நிகழ்வுகளை நன்கு திட்டமிட்டு வெற்றிகரமாக நடத்துவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.
இவற்றிற்கெல்லாம் மேலாக மிகவும் பலமாக செவ்வாய் பகவான் ஆறில் சஞ்சரித்துக் கொண்டு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் திட்டமிட்டதை விட ஏழரை சனியில் ஜென்மசனி முடியக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட காதுகுத்து வளைகாப்பு திருமணம் புதுகடை திறப்பு விழா புதுமனை புகுதல் என அடுத்தடுத்து தொடர்ந்து பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. இந்த அதிர்ஷ்டங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு நேரத்தை ஒதுக்க முடியவில்லை, குடும்பத்தார்களுடன் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகக்கூடிய விதத்தில் குடும்பத்திற்காக நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான இனிமையான நேரங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாற்பத்தைந்து நாட்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த செவ்வாய் வக்ரநிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் முன்கோபத்தை தவிர்த்து அனைவருக்கும் மதிப்பு கொடுத்து அதிரடியாக எல்லாவிதமான பணிகளையும் செய்து முடிக்காமல் பொறுமையாகவும் நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் சிறப்பாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து உண்டு. பாசமும் அன்பும் ஒருவருக்கு ஒருவர் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கு இடையே இருந்து கொண்டறிந்த கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய அபரிவிதமான விசுவாசம் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை நீக்குவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. நேர்வழியில் செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிராக பலர் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகளை செய்தாலும் அவை அனைத்தும் இந்த தருணத்தில் அடித்து நொறுக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார். வியாபாரம் மற்றும் தொழில்துறையில் செய்யும் தொழிலே கடவுளென்றும் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு விதங்களான எண்ணங்கள் திட்டங்களை செயல்படுத்துவதில் ஏற்பட்டு கொண்டிருந்த தடைதாமதங்கள் நீங்கி உங்களுடைய பல்வேறு விதங்களான திட்டங்களை ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக செவ்வாய் பகவான் வாரி வழங்குகிறார். எனவே எப்பேற்பட்ட கடினமான மிகப்பெரிய அளவிலான தடைதாமதங்களை உடைத்து எறிந்து நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பல பிரமாண்டமான அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் வியாபாரத்துறை தொழில்துறையில் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் வளர்ச்சிகளை நிச்சயிக்கக்கூடிய விதத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக அமைகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலைக்கு திரும்புகிறார். இந்த தருணங்களில் நீங்கள் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு கணித்து செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு உருவாகக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் நிறைந்து உண்டு.
ஜென்மசனியின் கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறில் வக்ரநிலையில் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவானுடைய வக்ரப்பெயர்ச்சியானது எடுத்துக்காட்டுகிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் திறமைக்கு ஏற்ற வாய்ப்புகள் அமையவில்லையே, பல்வேறு விதங்களான சிரமங்கள் தோஷங்கள் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். கண்ணியம் கட்டுப்பாடு கடமை என்று செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் சார்ந்த விஷயங்களில் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல வாய்ப்புகள் உருவாகிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து செயல்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த பணிகளில் பல்வேறு விதங்களான கவனச்சிதறல்கள் நீங்கி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுங்கள்.